சரி. பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறதுன்னு
பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுதுன்னு ஏறுடா தம்பி மேளம்.
கொஞ்சம் எதமா போடு தாளம், உன்னை சொல்லி குத்தமில்ல யாரும் இங்க சுத்தமில்ல,
குத்தம் இல்ல, குத்தம் இல்ல, யாரும் இல்ல, குத்தம் இல்ல.
பார்த்தா பாடித்தான் கூட்டத்தை ஓட்டுறேன் எடுடா தம்பி மேலாம், கொஞ்சம் எதமா போடு தாளம், கொஞ்சம் எடுடா தம்பி மேலாம், கொஞ்சம் எதமா போடு தாளம். நான் 10 மணிலேருந்து உட்காந்துருக்கேன், பாவம் பஸ்ஸு கிடைக்காத ஆளு மாதிரி போய் ஒன்றுக்கு வந்துட்டு வாங்க. ஏன்னா நீங்கள் 4 பேர் தான் எனக்கு முக்கியம். தம்பி நீங்கள் போய் ஒன்று, சரி நீங்கள் இருங்க தம்பி. அவன் போக மாட்டேன். ஏன்னா பெட்டிக்காரன் மட்டும் வேகமாக போக மாட்டேன். சேருக்குள்ளே அவன் சிமெண்ட் மூட மாட்டிக்கிருச்சு. அவனும் நகண்டு நகண்டு பார்க்குறேன். இப்படித்தான் ஒரு ஊரில் கொட்டாய மேடை அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போயிட்டேன். சேரு பின்னாடியே போனது இவனுக்கு தெரியலை. இந்த சேருக்கு சொந்தக்கார பொம்பளை பின்னாடியே போயிருச்சு, இவன் முன்னாடியே. நான் கேட்டேன், ஏத்தா பின்னாடியே வருது? ஐயா அந்த சேரை மட்டும் பிடிக்க கொடுங்க, என் வீட்டுக்காரர் என்னை விளக்க மாற்றி அடிப்பேன். நோட்டீஸ் வந்துக்கிட்டே இருக்கு, நான் படிச்சுக்கிட்டே இருப்பேன். வருகின்ற ஐயா விழா கமிட்டியிட கொடுங்க. அப்போ வருகின்ற 12/4/2024 வெள்ளிக்கிழமை, வர்ற வெள்ளிக்கிழமை வாச்சாம்பட்டியில சின்ன கருப்பு பெரிய கருப்பு எனும் மகமாயி நாடகம் நடைபெறும். எல்லாரும் போய் இந்த நாடகத்தை வாச்சாம்பட்டியில கண்டுகளைங்க அன்பு உறவுகளே. வருகின்ற வெள்ளிக்கிழமை சின்ன கருப்பு பெரிய கருப்பு என்கின்ற மகமாயி நாடகம் நடைபெறும். எல்லாரும் போய் பாருங்க. இந்த நடிகரை சொன்னா உங்களுக்கு தெரியவே தெரியாது. மூக்கேன், காலி கருப்பேன், தொத்தேன், செம்பக லட்சுமணன் போட்டிருக்காங்க. இவங்க யாருன்னே தெரியாது. போடுறது ஒரு ஆளாக இருக்கும், வர்றது ஒரு ஆளாக இருக்கும்.
Oh my God!
ஏன்னா வள்ளி திருமணத்திலேயே இன்னும் நிறைய பேர்த்து தெரியாது.
ஆமாண்ணே,
மகமாய் நாடகம் வெள்ளிக்கிழமை போய் பார்த்துருங்கய்யா. அந்த நாடகம் பூராமே சாமி ஆட்டம் மாதிரி தான் இருக்கும், வேற எதுவுமே உங்களுக்கு புரியாது.
ஆமா.
அதுலேயும் இந்த 7 செம்பு வச்சிருப்பாங்க. அப்படித்தான் ஒரு ஊரில் நான் என்ன பண்ணிட்டு வித்தியாசமாக இருக்கணும்னு 7 மரக்கா வைங்கன்ட்டு 7 மரக்காவை தூக்கி ஆடின பொம்பளை ஒரு பொம்பளை வீட்டுக்கே ஓடிட்டான். என்னன்னு கேட்டேன், நெல்ல இருக்க மலக்கா இல்லை இந்த கொடுமைக்கா.
நம்ம மருதமணி உனக்கு தெரியாதுல்ல, மருதமணி யூடியூப்ல கருப்பை வேஷம் போட்டு ஆடி இருப்பேன், நீங்க பார்த்துருப்பீங்க.
மருதமணியா?
எங்க அண்ணன் ஒரு இப்போ ஒரு 37 நாள் இருக்கும்டா.
சரிண்ணே.
நான் என்ன சொன்னேன், நான் ஜாமியை அழைக்கிறேன், இந்த ஊர்ல கருப்பன் துடியா இருக்கான், நீ என்ன பண்ற, அந்த கோயிலில் போய் அந்த அருவாளை வச்சுக்கிட்டு கும்பிட்டு விழுந்து அங்கிருந்து நான் வர்ணிக்கும் போது ஆடி வாடா கூடத்துக்குள்ளேன்னு சொன்னேன் மருதமணியை.
ம் சரி.
இவன் வேமா அருவாளை தூக்க முடியாம தூக்கிக்கிட்டு இவன் சத்துக்கு போயிட்டேன். கோயில்ல லைட்டு வேற இல்லையா, அங்கே ஒரு 10 நாய் அந்த சிமெண்ட் தளத்துல படுத்து கிடந்திருக்கு, இந்த முண்டைக்கு தெரியல. இவன் போய் கும்பிட்டு அருவாள் எடுத்து இப்படி நின்றான் பாரு, நாய் விரட்டிருச்சு. இவன் வேப்ப மரத்துல ஏறிச்சா. நானு எது வந்து நாடு வணக்க உன்னை காணாமுடா காணாமுடான்னு கேட்கிறேன்.
சரி.
இவன் வரவே இல்லை. நானும் பாட்டை தொட்டு போய்கிட்டு இருக்கு, ஊரே ஆடுது, இவனை காணா.
ஆத்தி
அப்புறம் முறிய லைட் அடிச்சுட்டு போய் பார்த்துருக்கேன், மரத்துல அருவாளையும் போட்டுட்டு மரத்துல தொங்கிட்டு நிற்கிறேன். அதுல இருந்து அவனை இப்ப நான் சாமி வேஷம் போட விடுறது இல்லை. கதைக்கு வர்றேன்.
வாண்ணே வாண்ணே,
இந்த மணியாயிருச்சு மணியாயிருச்சுன்னு சொன்ன ஆளுகள்லாம் காணாம பத்தியா? இந்த கூட்டம் எம்பது கூட்டம் இருந்துச்சு.
எங்கேயுமே காண.
பஸ்ல ஏறி போயிருச்சு.
முத ஆளு இந்த சொல்ற ஆளு தான் வீட்டுக்கு போவேன், எனக்கு தெரியும். ஏன்னா பப்புன் டான்ஸு காலம் எல்லா பேத்துக்கும் வேலை இருக்கு, அதனால போயிடுவாங்க. அப்போ இன்னும் ஒரு ரவுண்டு போயிட்டு வாங்க. இப்போ 500 1000 பத்தாது, பெட்ரோல் விலையை கூட்டிவிட்டாங்க. இப்போ வண்டி 18 தான் கொடுக்குது.
அன்பாலயா VKR Anbalaya நிறுவனத்திற்கு அப்பா உணவகம் மேலூர் அவர்கள் 500 அன்பளிப்பு.
நன்றி நன்றி. இந்த காசை பூரா வச்சுட்டேன் வையாசி ஒன்றும் வீடு இல்லாதவளுக்கு வீடு கட்ட போறேன். ஆமா, அடுத்து வீடு, வீடு இல்லாதவளுக்கு வீடு கட்டி கொடுத்துக்கிட்டே இருப்பேன். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை. ஆனா ஏழையை காப்பாற்ற இன்னைக்கு இந்த காசு தேவைப்படுதாடா மணிகண்டா. நான் என்ன செய்ய, பசியை போக்க காசு தேவைப்படுது.
ஆமாண்ணே.
எதில் விட்டேன்
வாயில.
ஐயா? 2 மணி ஆகி வந்திருந்தலையா? எங்க அப்பா வேற நம்பிராஜன், அம்மா வேற நங்கை மோகனி. காட்டு காவலுக்கு போகணும் மணிகண்டா.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
அண்ணனுக்கு பொண்ணு பார்த்துருக்காரா அப்பா.
அப்பா பொண்ணு பார்த்துருக்காரா? நம்பிராஜா செஞ்ச உருப்படியான விஷயம் தானே.
இந்த வனத்துக்குள்ளதான் அந்த தேவதை இருக்காளாம்.
என்ன அண்ணி அண்ணி இங்கதான் இருக்கா?
ஆமாடா மணிகண்டா, என் கல்யாணத்துக்கு நீ தான் எச்சிகளை எடுக்கணும்.
அண்ணே நான் தானே கண்டிப்பா எச்சியலையில இருந்து பரிமாறுறதுல இருந்து எல்லாம் நான் பாத்துக்கிறேனே.
பழுமாற வேணாம்.
ஏன்னே
ஏன்னா குடல் கூட்டை கொண்டு போய் டேபிளுக்கு இடையில போய் வாளியை தூக்கி பழமாறதுக்குள்ள குடல் ஊசி போயிடும். உன் குடலே பெருங்கொண்ட குடல். அதே மாதிரி ஜோசியர் சொல்லிட்டாரு, கல்யாணத்துக்கு முன்னாடியே தலைப்புள்ள ஆம்பளை பிள்ளை தானே.
என்னன்னு சொன்னாரு? கங்க்ராச்சுலேஷன், சூப்பர்.
தம்பி
அண்ணே
தலை புள்ள ஆம்பளை புள்ள வந்தோடனே அலறு கோயில தான் மொட்டை அடிப்பேன்.
சரி
நீ தான் கம்மா தண்ணி மோந்துட்டு வந்து கொடுக்கணும்.
கண்டிப்பாண்ணே.
ஆனா கிடா வெட்டு வேண்டாம், 3 கிடாடா செவரொட்டியை கலாண்டு சுட்டு திங்கிற வழக்கெல்லாம் வச்சுருக்கோம்.
தொடவே மாட்டேன்னே.
காலை வேணா வாட்டி சூப் போட்டு குடிச்சுக்க.
சரி.
ஆனா என் பொண்டாட்டி நான் பார்த்ததில் வருங்கால என் மனைவி இந்த காளியத்தான் அந்த கருப்பந்தேன் கண்ணை திறக்கணும்.
ஆஹா, கவலைப்படாதீங்க
நாட்டில் ஒன்றுமே இல்லாதவெல்லாம் பொண்டாட்டி கட்டி காலேஜ் வரைக்கும் போயிட்டாங்க. நான் அவன் வயசுக்காரன் படத்தோட நின்றுக்கிட்டேன்.
அண்ணே. உங்க மனசுக்கு அண்ணி அழகா அமைவாங்கண்ணே, கவலைப்படாதீங்கண்ணே.
சின்ன பையன் சொல்ற வார்த்தை பலிக்குமாப்பா, நல்லா இருக்கணும்.
கண்டிப்பா அமுசமா அமைவாங்கண்ணே அண்ணி.
அண்ணி பேர் என்ன தெரியுமா?
என்னண்ணே பேரு? அண்ணி பேரு என்னண்ணே வித்தியாசமா இருக்கு சூப்புன்னு?
சூப்பு. அவங்க ஆத்தா சூப்பு குடிக்கும் போதே வயிற்று வலி எடுத்துருச்சான்.
அது
அதனால அது நினைவாக சீவசமாதிக்காக அது பேர்
சூப்பு.
கண்ணே சூப்பு, கண்ணே சோப்பு. ஏன் ஒரு பொம்பளைய பூரா என் பொண்டாட்டி கண்ணு வைப்பையில என்ன இப்படி? அம்மா சரி சரி பாடிடுறேன். இவரு பார்த்து நான் பயந்தவன். நீங்க எந்த சீன்ல வரணும்? கண்ணே சூப்பு. ஒரு பொம்பளைய ஊரம் போறான் போடுவீங்களே.
ஆமா,
இப்படி ஒரு அழகான்னு என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டி நானும் மேல மாசி வீதியில் நடந்தோம்னா ஒரு சனம் பூரா எங்க கண்ணு தான் படும். வந்துட்டாளா
அண்ணி வந்துட்டாங்கண்ணே.
தம்பி? அண்ணி நானும் மறுவீடு போகும்போது இதுல தான் போவோம், ஏசி வண்டியில தான். ஏ இரு சூப்பு, பொம்பளை எல்லாம் இருக்காங்க, பப்ளிக்கில் பண்ணாத சூப்பு. ஐயோ அம்பிட்டு அழகுன்னு எங்க அப்பா வேற சொன்னாரு.
அத்தான்
ஆஹா வாய்ஸே இவ்வளவு இனிமா இருக்கே. ஆனா மணிகண்டா உதட்டோட உதட்டதான் முத்தம் கொடுப்பேன்.
ஐயோ, லவ் ஸ்டார்ட் ஆயிருச்சு அண்ணனுக்கு. ஐயோ,
ஐயோ இது 8 எத்தனை தையல் போட்டாலும் பரவாயில்ல. சூப்பு டோட்டல் இந்தியாவே தவறு பண்ணிடுச்சாடா. எந்த காட்டு பிறைத்தனி முண்டையோ. அம்மா அம்மா எனக்கு நீங்க சித்தி வேணுமா?
அத்தான்,
அத்தான்னு சொல்லாத, செருப்படுத்து வாயிலே அடிச்சு முடிச்சா அத்தா எனக்கு நீ சித்தி வேணும். எங்க அப்பா தான் 70 வயசு, அவரை கொன்றுதாங்க.
என்ன அத்தான் அப்படி சொல்றீங்க?
நான் வாழ வேண்டிய வயசு. அம்மா அமிர்தம் உன் பேர் வச்சாங்க வேறு சூப்பு சப்புன்னு.
அத்தான்
ஆத்தா போதும் தான், எங்கிட்டு வா கண்ணே.
பஸ் ஸ்டாண்டுகளில் சோடா முடி வளர்க்குற பொம்பளை மாதிரி இருக்கா. ஆத்தா நீ ஏத்தா இப்படி சிரிக்கிற? நீ வயசுல இப்படித்தானே தான் இருந்திருப்பிய. அது நினைக்கிறதுக்கு இனிமேல உங்களுக்கே பொம்பளையா நினப்பு கூட வரும். ஆம்பளையா இல்லை அதை பாருங்க. இப்போ ஒரு 8 நாளைக்கு திகட்டம் பொண்டாட்டி வாடையே உங்களுக்கு ஆகாது. ஆனா பக்கத்துல நிக்கிறேன் பாரு, நான் எவ்வளவு இருகுன மனசுக்காரனா இருப்பேன் பாருங்க.
அத்தான்
ஆத்தா ஆத்தா நீங்க வேணாம் தான், கட்டி பிடிக்கும் போது எனக்கு அரும்பாறை வரப்படுது, போதும் தான். எந்த சுடுகாட்டுல இருந்து சேலையை உருவனியோ போன வாடையா அடிக்குது. அப்பா பேரை பாடுற சூப்பா.
போங்க அத்தான்.
அடா அடா சரி, எவன் குடிய கெடுக்க இத்தனை போட்டு உன் முகரைக்கு?
அத்தான் நீங்க நல்லா இருக்கிறதுக்காகத்தான் அத்தான்.
ஏ உன்னைய பார்த்தா தான் நான் நல்லா இருக்க மாட்டேன்.
நீங்க மங்களகரமா
அம்மா எரச அடிக்குது, அங்கிட்டு போவேன். அந்த ஓட்ட போலுக்கு அதுக்கு சீத்து சீத்துன்னு அடிக்குது.
அடிச்சாலும் நான் உங்களை விட்டு போக மாட்டேன். இருங்க அத்தான், இருங்க. ஏன் நீங்க மங்களகரமா இருக்கிறதுக்கு மண்டையில ஒரு கொட்டு, நீங்க
ஆரோக்கியம்
ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு தொண்டையில ஒரு கொட்டு, நீண்ட காலம் வாழ்வதற்காகத்தான்.
நீண்ட காலம் நான் வாழ்றதுக்கு
சூப்பு.
இப்படி ஒரு பொம்பளை மகளிர் வண்டியில ஏறுனா இந்த பொம்பளைய கூட மதுரைக்கு போகும்னு நினைக்குதே.
ஏன்
டிரைவர் முத கீரடை பிடிக்கிட்டு இரும்பு கடைக்கு போயிருக்கு, போட்டுட்டு தண்ணி அடிச்சுட்டு படுத்துக்கிறேன். போவாடி முண்டை.
அண்ணே, அண்ணி மகாலட்சுமி மாதிரியே இருக்காங்கண்ணே.
என்னடா நீ மரியாதையா மிஷினை தூக்கிட்டு வீட்டுக்கு போறது நல்லது. மகாலட்சுமியாடா, மகாலட்சுமி பேக்கரியில எச்சு கிளாஸ் கலவுற பொம்பளை மாதிரி இருக்காங்க.
என் அருமை, என் அருமை அழகு உனக்கு தெரிகிறது.
அது பூவை பாருங்க, எந்த நிலையில இருந்து அத்துட்டு வந்து.
சூப்பு.
நீங்க வாங்கிட்டு வந்ததான அத்தான்?
ஏய் ஏன் ஒரு மாதிரியாவே குன்ற?
மயக்க மயக்கமா வருது அத்தான். நீங்க அன்னைக்கு வேணாம் வேணாம்னு சொல்லும் போது கேட்க மாட்டேன்றீங்க.
என்னத்தை திண்ட
இப்ப 4 மாசம் முழுகாம இருக்கேன் அத்தான்.
மணியண்டா?
அண்ணே.
அண்ணி மாசமா இருக்கா?
சரிண்ணே,
வளகாப்புக்கு நீ வந்துரு.
கண்டிப்பா வந்துடுறேண்ணே.
நீ தான் புளியோதரை கிண்டணும்.
புளியோதரை, தக்காளி சோறு, தேங்காய் சோறு எல்லாம் நானே கிண்டுறேண்ணே.
அவன் கொழுந்தன்னே
ஆனா அதுக்கு பிள்ளை வளர்ந்தா வெள்ளாட்டம் முழுக்க மாதிரி தானடா இருக்கும். இந்த அப்படியே தள்ளி எருத்தடிச்ச மாதிரி பிள்ளை இருக்கும்.
அதான் 3 வகை சோறாதும் கிண்டணும்.
என்னது?
3 வகை சோறாதும் கிண்டணும் அத்தான்.
முத ஒன்னே கிண்ணே பாரு.
பொச்சரிசியில ஒரு சோறு.
பச்சரிசி மொட்டைதாக்கு முட்டை.
ஆமா ஆமா.
பச்சரிசி
ஏங்க இதான் நீங்க அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க?
ஆளு சித்தால இருக்கு.
என் மேல பாசமா அடிக்கிறீங்களா இல்ல கோபமா அடிக்கிறீங்களா?
ஏய் இங்க வாங்க.
போங்க.
ஆளு சித்தால இருக்கு, மடு மொழிக்கு தூக்கு.
அண்ணே சோறுன்றதெல்லாம் இருக்கட்ட, அன்னைக்கு தொப்புலே இல்லைண்ணே.
இந்த களவாணி பேல நீ எங்கடா பாத்துருக்கிற?
ரெண்டு ஸ்கேன் எடுத்து வச்சிருக்கேன், உள்ள போய் பார்த்துட்டு வர்றியா? போடா.
போங்க,
அந்த குழந்தைய எப்படியாவது கலைச்சிரு, என் காரை எழுதி தரேன் உனக்கு.
இப்படி மட்டும் சொல்லாதீங்க.
கம் பேபிகே கழுக்காகே இப்படி சொல்லவா?
நம்ம குடும்பத்துக்கு முதல் வாரிசு பிறக்க போது அத்தான்.
அதுக்கு என் குடும்பம் உசுரோட இருக்கு. மணிகண்டா அதை காலை பாடுற ஆமக்கால் மாதிரி.
அப்புறம் அன்னைக்கு மட்டும் சொன்னீங்க உன் கால் அப்படியே வாழைத்தண்டு மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
அது போதையிலதான் உன்னை லேசா ட்ரில்லு போட்டேன்.
கண்ணை ரெண்டும் அப்படியே இட்லி மாதிரி இருக்குன்னு சொன்னீங்க.
என்ன அண்ணே திருளே போட்டுட்டியா?
அது போதையில போனேன்டா. அது பெட்டி கடை அங்கம்மா கடை அடைச்சிருந்துச்சு.
சரி.
சைடிஸுக்கு ஒன்றும் கிடையாது. இது நெஞ்சுக்கு பாவாடை கட்டி கிடந்துச்சு.
ஆஹா
எனக்கு போதைக்கு அதுக்கு இதை பார்த்தவொடனே காட்டுக்கோழி வறுத்து வச்சிருக்காங்கன்னு நினைச்சிட்டு செப்பையை லைன் பண்ணே அப்படியே அகப்பைய உள்ள
ஆத்தி மெதுவா தானே போட்ட.
ஏத்தா நீ கட்டி பிடிக்காதத்தா, உன் மேல அப்படியே தனி ஓமத்துற வாட.
என்ன மச்சான் நீ நேரத்துக்கு ஒரு பேச்சு பேசுற? அன்னைக்கு மறி குழந்தை வாசமா அடிக்குதுன்னு சொன்ன.
ஏத்தா சரி பொம்பளை சரி, இது என்ன முழுக்கு முழுக்குன்னு குத்துது மயிர் மேலே.
உன்னை விடவே மாட்டேன்.
அடேண்டானே காப்பாத்துற இறச அடிக்குதுடா.
விட்டா கண்ணு தண்ணி விடுற, விட்டா தாடா.
எங்க அண்ணியை எங்க அண்ணனை இதே மாதிரி பிரியாம 100 ஆண்டு காலம் வாழணும்.
அப்படி சொல்ற குந்தாணிப்பால நல்லா
ஏய் மணிகண்டா, உனக்கு காலையில காசு தர மாட்டேன், மயிர் மனையை எடுத்து போடா.
காசே வேணாம், நீங்க நல்லா இருந்தா போதும்.
என்னைய காப்பாத்துறா, ஏன்டா ஓட்டு இது பண்றா?
விடவே மாட்டேன்.
அண்ணி நீங்க நல்லா இருக்க இருக்க கட்டி பிடிக்க அண்ணி.
இருக்க கட்டி பிடிச்சுக்கிடுவேன்.
நான் கொண்டே ஒரு அப்புறம் மயிர். எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு சூப்பு.
நான் சொல்லவே இல்ல அத்தா.
அதை சொல்லித்தேனே உனக்கு பத்திரிக்கை அடிப்பாங்க. ஏற்கனவே கல்யாணம் ஆகி 2 புள்ள பள்ளிக்கூடம் போறாங்க.
என்னைய காட்டிலும் அழகானவளா? ஏன்
அத்தையும் கையை அவிச்சு விட்டு இது வேறு சூப்பு, அது வேறு காப்பு.
அது பேர் என்ன? பெரிய காப்பு.
என்ன மாமா ஒரே சந்தோஷமா இருக்கீங்க போல, என்ன நினைச்சீங்க?
ஆமா, நீ வயசுக்கு வந்துட்டேல. சி,
கல்யாணமே ஆக போது இப்பதான் வயசுக்கு வந்ததை பத்தி பேசுறீங்க. போங்க.
நீ வெக்கப்படுற.
நீங்க வர வர எங்களை சரியாவே பேச மாட்டேங்கிறீங்க.
நான் சொன்னேன்ல, திருப்பேசு லைன் போட போய் ஏர்த்தரிச்சிருச்சுன்னு ஒரு காக்கா ஒன்று கறி கிடக்குன்னு.
புரியலையே. எங்க அந்த காக்கா?
இந்தா எடுத்து வந்து வச்சிருக்கேன் பாரு.
இதுவா? இது காக்காவா?
ஏ உங்க அக்காடி.
அக்காவா? யாருக்கு யார் அக்கா? கருவக்கடை தூறு மாதிரி இருக்கா, இவன் எனக்கு அக்காடா?
என்ன இதுவா அதுவான்னு பேசுற?
மூஞ்சி முகரம் இதையும் பாத்தீங்களா?
ஓ அழகண்ணா ஏன் அழகண்ணா என் அழகு கால் தூசி வருவியா நீ?
என்னடி பெரிய நீ உலக அழகி, நான் தெரியாம தான் கேக்குறேன்.
உலக அழகில 3வது பரிசு வாங்கிட்டு வந்தவடி.
எதுக்குடி பரிசு வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன், கதை வாங்கிட்டு வந்திருப்ப என்னோட சிரிக்கி
உலக அழகி போட்டியில என்ன யார் விட்டு யார் விட்டு போட்டு உனக்கெல்லாம் புரிஞ்சு போய் பணமர தென்னை மரத்துல
பல்லைகளை மூஞ்சிகளையும் பாத்தீங்களா? ஏன் நீ வேற யாரா பிடிச்சி ஏற வேண்டியதானே?
அறுத்து முடியாது.
நீ
ராதாண்ணே ராதாண்ணே, உலகழகி பரிசு கொடுத்து ரெக்த கக்கியே செத்துருப்பானே.
லூசு முண்டை உள்ள என்ன வச்சு தொலைச்சிருக்க? நீ என்ன பொம்பளையா நீ?
ஏன் ஒன்ன மாதிரி தானே நானும் பொம்பளை.
என்ன என்ன எனக்கு இருக்கிறது ஒண்ணு என்ன இருக்கு?
அழகா இல்லை அண்ணா யார் பாரு,
என்ன இருக்கு? என்ன இருக்கிறது ஒண்ணு என்ன இருக்கு? வளைச்சு தொலை.
நான் ஒத்த கட்ட நீ அடிக்கிற 2 கட்ட அடிச்சு புடுவேன்.
ஏய் சரியான பொம்பளை வாடி சண்டைக்கு வந்து பாரு.
இல்ல அழகுல என் காலால கொஞ்சம்
ஆத்தி
இது ஒரு அழகுன்னு இது
ஐயோ அண்ணனை சாப்பிட்டுட்டாங்களே. ஏ ரெக்கு பட்டியே, ஏ ரெக்கு பட்டியே.
எந்த பொண்டாட்டியாவது ஏ இருடி மாமா மயிரை புடுங்குமான். எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தேன் பிறப்பேன்னு சொல்லி அழுவாடி.
இத மூஞ்சி போக.
என்ன கால் எடுத்து எல்லாம் எங்க குடும்பத்தை பார்த்துட்டு
ஏன்டி நீ தானே ஏன் புருஷனை வச்சிருக்க?
சூப்பு மானம் போது, மானம் போது சூப்பு.
நான் ஒண்ணு உன் புருஷனை வச்சிருக்கேன்.
சூப்பு.
ஏய் என்னடா மாட்டி இளங்குடிய கட்ட போற மாதிரி.
அண்ணே அண்ணிய அடிக்காதீங்கனே, உலகழகி பட்டம் வாங்கியிருக்காங்க.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம், எல்லாருக்கும் ரெண்டு தானே இருக்கு, அந்த பிள்ளைக்கு மட்டும் மூணு இருக்கு.
நீ போயிரு, உன்னை அரைஞ்சு விடுவேன்.
அந்த பிள்ளைகிட்ட ஏன் நீங்க போனீங்க?
போதையில போயிட்டேன், என்ன செய்ய?
ஏன்னா நான் என்னை விட அழகா இருக்கான்.
ஒண்ணு என்னடி அழகை பத்தி நீ பேசுற?
ஐயோ வந்துருச்சு போடி லூசு முண்டை முதல்ல பாரு முதல்ல.
சூப்பு என் குடும்ப கௌரவம்.
அழகை பத்தி யாரடி பேசுறது?
என்ன சூப்பு சூப்பு
காலில குறைச்சலாம், கையில குறைச்சலாம், மண்டையில குறைச்சலாம்.
ஆஹா, சூப்பு.
என்ன சூப்பு நல்லா வாயில வந்துடுயா. என்ன கடாப்பாடு என்ன குடும்பத்தை பார்த்து நக்கலா தெரியுதா உனக்கு? என்ன
இப்படி அவசாரி முட்டை கல்யாணம் பண்ண விளங்குமா?
என் குடும்பத்தை பார்த்து உனக்கு நக்கலா தெரியுதா உனக்கு?
ஏய் பொம்பளை முதல்ல அடக்கணும்.
அடியே இங்க பாரு, உனக்கு
ஒட்ட அறுத்து
நீ அறுப்ப இருங்கடியா.
என்ன? ஏ இருங்கடி, உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் உடம்புல தெம்பு இருக்குன்னு 5 கொண்டாடி கூட கட்டு வண்டி உங்களை ஏதாவது கண் கலங்க வச்சிருக்கேனா?
ஆமா ஆமா,
ஏன்
தெம்பு போன் தட்டி விட மாட்டியாடா அவசாரிப்பால.
பாருடி, என் உடம்ப பாருடி,
அவசாரி பையலா ஏன் அப்படி சொல்ல வந்து அந்த வார்த்தை சொல்றேன்?
ஆமா என் ராதா உன்னை நம்பித்தானே நான் வந்தேன். ராதா என்னை போன்னு சொல்லலாமா?
பாருடி, உன்னை கை கண் கலங்காம.
ஐயோ ஐயோ
எதுக்கு ஆவுன்னு அந்த பிள்ளை அதுலயே அடிச்சுக்குது.
என்னடி?
என்னத்த செய்வேன்?
நீ ஒரு இதுவும் செய்ய வேணாம், போய் சொல்ல
ஏய்
என் ராதா 6 மாசத்துக்கு முதல்ல கையை பிடிக்கும் போது விர கட்டியா இருந்தேன்.
மாட்டேங்குது.
என் ராதா போட்டு உறிஞ்சி
இப்பவும் வெதக்கட்டையா தான் இருக்குது. நீ தாண்டி உருட்டி எடுக்கிற, என்ன நீ தாண்டி கூடவே நான் கூட இருக்கேன்.
தெரியும். நீ நல்லா குந்தாணியா இருக்கும் போது தெரியும்.
என்ன
சூப்பு.
ஏய் கொலக்க சாக போகுது.
உன்னை அப்படியே குரலை பிடிச்சு கொலை பண்ணி விட்டேன் பாத்துக்க.
நீ குடி, என் தொண்டையை பாட்டி குடிப்ப நீ.
ஏன் என்ன என்ன பண்ணுவ? நீ என்னடி பண்ணுவ? நீ என்னடி பண்ணுவ? என்ன பண்ணுவ?
ஐயோ சூப்பு கற்பம் கலைஞ்சிராம
கற்பமா? யாரு கற்பம்?
என் மானத்தை எது பண்ணிடாத.
யார் கற்பம்?
கருப்பு களையும் சிவப்பு கூட களைய முடியும்.
யாரு கற்பம்? எனக்கு அதுதான் தெரிஞ்சாலும்.
சூப்பு பப்ளிக்.
நீ போன
இது மாசமா இருக்கா?
ஏன் ஏன் எனக்கு மாசமா இருக்காதா?
இதுவா? உங்கள்ட்ட என்ன இருக்கு நீ மாசமாகிறதுக்கு?
உனக்கு என்ன இருக்கோ அதுதான் ஏந்தி இருக்கு.
எங்க காமி, காமி
நீ முத நல்ல பொம்பளை, நீ முத காமி.
என்னடி சொன்ன? சக்கரை சிரிக்கி புடிச்சு நரைக்கப்பட வேண்டிய உன்னைய.
ரெண்டு ஒண்டாட்டி கட்டினவங்க நிலைமை இதாங்கய்யா. சீரியல் பார்த்துக்கிட்டே போயிடணும்.
சரியான ஆளியா நீ?
சூப்பு.
கிளி மாதிரி பொண்ணாடினா குரங்கு மாதிரி வப்பாட்டி.
என்னை காப்பாத்த அந்த உலகத்துல
யாரை பார்த்து யாரடி குரங்குன்னு மண்டையை உடைச்சு போடுவேன், மண்டையை உடைச்சு போடுவேன்.
நீ தாண்டி குரங்கு. சாமான உருவனேன்னு வச்சுக்க.
நீ போடா.
சூப்பு.
ஏய் குந்தாணி பாட, உங்களுக்கு மரியாதை
அவனுக்கு ஒல்லியா இருக்கன்னு பொறாம. இங்கதான் எல்லாம் ஒட்டி போய் கிடக்குது.
குடிக்குமா என்ன குடிக்கி மரியாதையா இருக்கு.
உன் பல்ல தாண்டி நான் விழுந்துட்டேன்.
எது இந்த பல்லையா? முத்து கொடுத்தா கூட வாயில குத்து.
பார்த்தே வரும். அதே என்னை பார்த்தா உனக்கு திருப்பாத்த வரும். இந்த எல்லாமே என்ன மைய வச்சு மைய வச்சு மைய வச்சு மதக்குனாலும் அப்படியே அதை பண்ணி அமைக்க வச்சுருக்கேன்.
எதுக்கு அமைக்க வச்சிருக்க?
நல்லா
நீ தானே தூக்கி உள்ள வச்சிருக்க. நீ போடி, நான் போக போடி. ஒண்ணுமே வேலை செய்யாம போயிரு போடி.
என்னடா
வர வர உன் முகம் கண்ட கர்வம்.
ஐயா யாராவது பிரஷர் மாத்திரை வச்சிருக்கீங்களா ஐயா? எனக்கு ஒரு மாதிரியா வருது.
கண்டங்கருவ பாம்பு அப்புறம்
முகல்ல பாரு இது மாதிரி
தங்கச்சி
எதமா
தங்கச்சி
போயிரு. அம்மா வாங்கம்மா இங்க. முகல்ல பாரு.
சூப்பு
உனக்கு
இன்பமே உந்த பேர் பெண்மையோ.
இன்பமே உந்தன் பேர் பெருமையோ, உன் இதயக்கனி நான் சொல்லில் ஆடும் மல்லிக்கிளி, நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ. சக்கரை பந்தலான் தேன்மலை சிந்தவா, சக்கரை பந்தலான் தேன்மலை சிந்தவா, சந்தன வேளையில் அங்கே நாடக நாடகம் அங்கே, நீ ஒரு வாசரம் நிறப்போ மேலிட பூமுகம் காண, மேல்விழி பூமி பூமி பெண்மனம் காண. என்பவே உந்தன் பேர் பெண்மையோ. பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிட மோதிரம் தானே நாடகம் காண, நீ ஒரு வாழ்வினில் பூமிக பெண்ணினம் தார, கவிதைகள் பாட. அண்ணா
உந்தன் பெண்மையோ.
ஏய் மாங்காய் வெளியே
அண்ணா வணக்கம்ண்ணே, மங்களகரமா இருக்கணும். அண்ணா வணக்கம்ண்ணே.
நல்லா 100 வயசுக்கு நல்லா இருக்கு. நீ 87 வயசுக்கு நல்லா இருக்கு, நீ 97 வயசுக்கு நல்லா இருக்கு.
அண்ணா அவங்க யாரு நான் பார்த்ததில்ல.
ம்,
என்ன வெறும் ஏழு ஏழா வருது?
அவங்க நம்ம வீட்டில் பணியாரம் சொல்லுவாங்கப்பா.
பணியாரமா?
நாத்தனா நீங்க எனக்கு நாத்தனா.
பணியாரம் சுட தெரியுமா? எப்படி நாத்தனா?
முத பணியாரத்தை பார்த்துருக்காங்க கேளுங்கம்மா.
இவர் எப்படி நாத்தனாவா?
அதானே.
என்னவா அப்படி கேக்குறீங்க?
என்ன ஒரு அழகு
என்ன நீ முத பணியாரத்தை பார்த்திருக்கியா? என்னவா
பணியாரம் பார்த்திருக்கேன்.
அண்ணே, என்னாச்சு?
நீங்க ஏன் மூளை வந்த மாதிரி நிக்கிறீங்க?
நாத்தனா எப்படி நாத்தனா?
எப்படி நாத்தனா?
இவர் ஏத்துனாரு, நீங்க நாத்தனா.
என்னத்தை அண்ணா?
நேற்று நெல் மூடை ஏற்றுனேன், அதில் நாத்தினா
அந்த பிள்ளை மாசமா இருக்குமா?
அப்படியா? மாசமா இருக்கா
ஆமா, நீங்க தான் எனக்கு முதல்ல வந்து போடணும்.
வயிறு? அண்ணே வயிறு எங்கிட்டனே இருக்கு, மாசமா இருக்கு.
வயிற்றுல போது தொப்புள்
அது வயிறு நாளைக்கு டாக்டர் வந்துரும் சொல்லியிருக்காரு.
அப்ப எதை பார்த்து ஆசை வச்சீங்க இந்த பிள்ளைய?
போதையில பண்ணிட்டே இப்ப என்ன உனக்கு பிரச்சனை?
தொப்புள் எங்க இருக்கு?
தொப்புள் சிங்கம் சிம்மக்கல்ல வச்சு
அண்ணே இவங்களுக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா எப்படி இருக்கும்?
நக்குன மாதிரி இருக்கும். பேசாம பறைய விரட்டுவான்.
அண்ணே ஒரே விரட்டு வர பண்ண பாப்பா, இல்லன்னா நம்ம போயிருவோம்.
ஆமா ஆமாத்தான்.
ஆலோலம் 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 ஆண்டவன் பரிசையும் ஆலோலம் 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 ஆண்டவன்
போட்டிடு மறுநாளும்
ஆலோலம் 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 வண்ண வண்ண பறவைகள் ஆலோலம். ஆலோலம் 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 ஆண்டவன் பரிசையும் ஆலோலம் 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 வண்ண வண்ண பறவை. ஆனா எங்க அண்ணன் ரெண்டு பொண்டாட்டிய கட்டிக்கிட்டு படுற பாடு பெரும் பாடா இருக்க.
உங்க சீ போடி மத, உங்க கோமணம் தான் மிச்சம்.
ஏய்
இது மாதிரி
ஏங்க அண்ணி இங்க வாங்க. ஆத்தாடி
என்னங்க வாங்க.
சூப்பு.
மணிகண்ட அந்த மைனாவை சுட்டுட்டு வராய். கிலோ 3 ரூபா, கிலோ 3 ரூபா, மைனா மைனா.
என்ன ஒரு மாதிரி வெளிச்சத்தை வட வருது? நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
தங்கச்சி பறைய போல.
அண்ணா இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தா இனிமேல் வினயமா இருந்தாதான் காவலை சிறப்பா பார்க்க முடியும்.
ஆமா, இந்த மசுரை எப்படி மண்டையில மாட்டேன்.
நான் மேல நின்னு பாக்குறேன், நீங்க அதுக்கு கீழே நின்னு பாருங்க.
இருந்து பாக்குறேன்.
நான் மசுரை மாட்டிக்கிட்டேன், எனக்கு அரசு அடிக்காது.
வணக்கம்.
ஏய், உள்பானை கிடைக்காம தலானி வலையை கடிச்சு வந்திருக்கேன்.
வணக்கத்துக்குரிய பெரியார் வந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னென்ன வந்து சொல்லணும்.
அப்படியா? சோ
அண்ணே, சூப்பர் நீ முடி இல்லாம அழகா இருக்காங்க அண்ணே.
இப்ப நீங்க வச்சுக்க.
உள்ள வாடா உன்னைய டேய்.
நீங்க.